நடிகர் விஷாலுக்கு ரகசிய திருமணமா? மணப்பெண் இந்த இளம் நடிகையா? திருமணம் அப்படிங்கிற பேரை கேட்டனே உடனே அதிர்ச்சி அடைந்த தமிழ் சினிமா ரசிகர்கள். ஸோ நடிகர் விஷாலுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னும் அந்த ஒரு பெண் வந்து பாரு ஒரு பாலியல் தொழில் செய்யும் பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் செல்லமே அப்படிங்கிற திரைப்படத்து மூலமாக முதல் முதல்ல வந்து பார்த்தா அறிமுகமானவர் தான் நடிகர் விஷால் அவர்கள். இந்த ஒரு படத்தோட வெற்றிக்கு பிறகு வந்து பார்த்தா அவர் ஏகப்பட்ட திரைப்படம் நடிச்சிருக்காரு. சொல்லப்போனால் வந்துட்டு பார்த்தா ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு இவருக்கு நடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிற ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்கு. அடுத்தடுத்து வந்த திரைப்படம் வந்து போனால் இவர் நடிப்பின் திறமை காரணமாக, அது மட்டும் இல்லாமல் அந்த சண்டை காட்சி மூலமாக வந்து போனால் இவருக்கான ரசிகர்கள் அப்படிங்கிறது ஏராளமாக ஆனாங்க என்று சொல்லலாம். அதன் பிறகு அவரோட நடிப்பின் திறமை காரணமாக இப்போது தமிழ் சினிமாவில் வந்து போனால் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வந்து போனால் இப்போது தமிழ் சினிமா நடிச்சிட்டு இருக்காரு. சினிமா துறையில் நடிப்பது மட்டும் இல்லாமல் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை நிறுவி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிச்சுட்டு வராரு. நடிகரும் தயாரிப்பாளரும் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரும் ஆனார். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல உரிமைகள் வந்து பெற்று வந்து பார்த்தீங்கன்னா உரிமைக்காக போராடிட்டே வராரு. இப்போது ஒரு அரசியல் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியானது. விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுமா ஆக போகுது. ஆனால் அவர் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கல அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒன்றா தான் இருந்து வருது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அப்படிங்கிற ஒரு சரத்குமார் அவங்களோட பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இவர் திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தார், காதலிச்சுட்டு வந்தார். ஆனால் நடிகை வரலட்சுமி அவங்களோட குடும்பத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திருமணத்தை சம்மதிக்க காரணத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருவருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகிடுச்சு. இப்போ நடிகை வரலட்சுமி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற போகுது. மட்டும் இல்லாமல் விஷாலை பற்றி வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா விஷால் வந்து நைட்டில் ஒரு பெண்ணோட தான் வெளியே போகிற மாதிரி ஒரு புகைப்படமானது வைரலாச்சு. அந்த ஒரு புகைப்படத்தை வந்து எடுக்கும் போது அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இவர் வந்து தன்னோட தலையை வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிக்கிட்டு ஓடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடி இருப்பார் அந்த ஒரு வீடியோ காட்சியில். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை பற்றி அவர்கிட்ட கேட்டபோது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் ஓடுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கூட இருக்கும்போது பிடிக்காது, அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருந்தார். இப்போது அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தகவலானது இப்போ வெளியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் அந்த ஒரு பெண்ணோட போனது பார்த்தீங்கன்னா அந்த பெண் வேறு யாரும் இல்லாமல் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சாமா, அந்த பெண்ணை தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டார் அப்படிங்கிற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியானது. இதை யார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா சமீப காலத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நடிகை சுசித்ரா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் மட்டும் நடிகரை பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை பற்றி வந்து ஒரு முழுமையான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதாவது இயக்குனர் மணிரத்னம் அவருடைய பார்ட்டி அப்படின்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர் நடிகை மட்டும் பார்த்தீங்கன்னா மது போதையில இருப்பாங்களாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட விஷயத்தில் வந்து ரொம்பவே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஆனால் இந்த ஒரு பார்ட்டியானது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் கிட்ட நடக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அதில் வந்து அதிகமான மது குடிப்பாங்களாமா. அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரபிக் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்களாம். அந்த ஒரு டைம் தான் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு வருவார் அப்படின்னும், அதே சமயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் வெளியானது இல்லையா, அப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அந்த ஒரு பெண்ணை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரகசியமாக திருமணம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னும், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கும் போது இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னும், ரகசியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கூட வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவங்க குடும்பத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு திருமணம் பண்ண வைக்கல அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ஒரு விஷயம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சிருக்காங்க. இந்த ஒரு மிக முக்கியமான தகவல் தான் இப்போ இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருது.